வணக்கம். திடீரென கள்ளக்குறிச்சி புறப்பட்டு செல்லும் முதலமைச்சர் ஸ்டாலின். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் போட்ட பிளான் வாயடைத்து போன எதிர்கட்சிகள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். kallakurichi விவகாரத்தில் எதிர்கட்சிகளான அதிமுக, பாஜக ஆகியவற்றோடு திமுகவின் கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகளும் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறது. இப்படிப்பட்ட அரசியல் சூழ்நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் kallakurichiக்கு செல்ல திட்டமிட்டிருக்கிறார். அதாவது நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றதை அடுத்து பெரும் மகிழ்ச்சியில் இருந்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். அந்த வகையில் சட்டமன்றம் கூடியதும் நாடாளுமன்ற வெற்றியை பற்றி குறிப்பிட்டு தனது நல்லாட்சிக்கு தமிழக மக்கள் தந்த பாராட்டு பத்திரம்தான் இந்த வெற்றி என்பதோடு அதிமுக, பாஜக ஆகியவை எத்தனை இடங்களில் டெபாசிட் இழந்தது என்ற விவரங்களை எல்லாம் வைத்து உரை தயாரித்து எதிர்க்கட்சிகளை பந்தாட திட்டமிட்டிருந்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். ஆனால் சரியாக சட்டமன்றம் கூடுவதற்கு ஓரிரு நாட்களுக்கு முன்பு நடந்த இந்த கள்ளச்சாராய விவகாரத்தால் சட்டமன்றத்தின் சூழலே மாறிவிட்டது. எதிர்க்கட்சிகளை பார்த்து கேள்வி கேட்க திட்டமிட்டிருந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்து எதிர்க்கட்சிகள் கேள்வி கேட்கும் நிலை உருவாகிவிட்டது. இதனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அப்செட் ஆகிவிட்டார். இயல்பாகவே இது போன்ற சந்தர்ப்பங்களில் உடனடியாக சம்பந்தப்பட்ட ஸ்பாட்டுகளுக்கு சென்றுவிடக்கூடியவர் தான் முதலமைச்சர் ஸ்டாலின். ஆனால் மனசோர்வோடு சற்று உடல் சோர்வும் ஏற்பட்டுவிட்டது. இரும்பு சத்து குறைபாடு இருப்பதால் சற்று அலைச்சலை குறைத்துக் கொள்ள வேண்டும் என்று மருத்துவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் அறிவுறுத்தியுள்ளனர். இப்படிப்பட்ட நிலையில்தான் kallakurichi சம்பவம் நடைபெற்றுவிட்டது. அதனால்தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அங்கே உடனடியாக நேரடியாக செல்லவில்லை. இருப்பினும் அமைச்சர் udhayanidhi Stalin உள்ளிட்ட முக்கியமான அமைச்சர்கள் பட்டாளத்தையே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் kallakurichiக்கு அனுப்பி வைத்திருந்தார். இருப்பினும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் kallakurichiக்கு செல்லவில்லை என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றனர். அதாவது சட்டமன்றம் முடிந்ததும் தேர்தல் பரப்புரைக்காக விக்கிரவாண்டி செல்ல திட்டமிட்டிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். இருப்பினும் kallakurichiக்கு சென்று மக்களை சந்திக்காமல் விக்கிரவாண்டிக்கு சென்று வாக்கு சேகரிப்பது சரியல்ல என்று நினைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் விக்கிரவாண்டிக்கு செல்வதற்கு முன்பே kallakurichi சென்று பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்திக்க திட்டமிட்டிருக்கிறார். அரசு வழங்கிய நிவாரண உதவிகளை ஏற்கனவே அமைச்சர் udhayanidhi Stalin உள்ளிட்ட அமைச்சர்கள் மக்களுக்கு வழங்கியுள்ள நிலையில் கள்ளச்சாராயத்தால் தாய் தந்தையரை இழந்த குழந்தைகள் உள்ளிட்ட பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பத்தினரையும் kallakurichiயில் ஓரிடத்திற்கு வரவழைத்து அவர்களை சந்திக்க திட்டமிட்டிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். மேலும் இதுவரை kallakurichi கலெக்டர் மாற்றப்பட்டிருக்கிறார், எஸ்பியும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார், மற்ற காவல்துறை அதிகாரிகளும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் மதுவிலக்கு பிரிவு ஏடிஜிபி மகேஷ்குமார் அகர்வால் மீதும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த விஷயத்தில் மிகவும் பொறுப்பு வாய்ந்த உள்துறை செயலாளர் அமுதா ஐஏஎஸ் அவர்கள் மீதும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருத்தத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. சட்டம் ஒழுங்கு, மதுவிலக்கு அமலாக்கம் ஆகியவை அமுதா ஐஏஎஸ் அவர்கள் நிர்வாகத்தின் கீழ்தான் வருகின்றன. எனவே உள்துறை செயலாளரை மாற்றலாம் என்ற ஆலோசனையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த விவகாரத்தில் ஒரு சில அமைச்சர்கள் மீதும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருத்தத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் விரைவில் அமைச்சரவை மாற்றத்தையும் எதிர்பார்க்கலாம் என்று திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. kallakurichi விவகாரத்தில் பாரபட்சமின்றி அனைவர் மீதும் அதிரடியான நடவடிக்கை மேற்கொண்டுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் விரைவில் kallakurichiக்கு நேரடியாக சென்று பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்திக்க இருப்பதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.